போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். லட்சுமிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க.
கரூரில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து மக்களுக்கு உதவுமாறு போலீசாரிடம் விஜய் கெஞ்சி பேசியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டம் கரூரில் இடம்பெற்றிருந்த நிலையில் அங்கு கடும் நெரிசல் ஏற்பட்டது. நெரிசலில் சிக்கி தவித்து மயங்கி விழுந்த பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயிரிழப்புகளுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட அமைச்சர்கள், மாநில தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த விஜய் கூட்ட நெரிசல் அதிகமாவதை பார்த்து போலீசாரின் கைகள் கட்டப்பட்டுள்ளனவா, மக்கள்தான் உங்களுக்கு எஜமானர்கள், அவர்களுக்குத்தான் நீங்கள் பயப்பட வேண்டும், வேறு யாருக்கும் பயப்பட வேண்டாம், ஆட்சி மாறும், அதிகாரம் கைமாறும், இன்னும் ஆறே மாதங்கள் தான் என தன் பிரச்சார உரையில் விஜய் காரசாரமாக பேசியிருந்தார். அதன் பின்னர் கூட்ட நெரிசல் மோசமடைய ஆரம்பித்தது. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போனதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு ஒன்பது வயது பெண் குழந்தையை காணவில்லை என கண்டுபிடித்து தருமாறு விஜயை அறிவிக்கும்படி ஏற்பாட்டாளர்களால் கோரப்பட்டது. அதை தொடர்ந்து அறிவித்த விஜய் போலீசாரிடம் உதவி கேட்டு கெஞ்சியுள்ளார். ப்ளீஸ் கெல்ப் அஸ் என்று விஜய் போலீசாரிடம் கெஞ்சிய காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. கூட்டத்தில் சிக்கி தவித்து பல உயிரிழப்புகள் பதிவானதை அடுத்து விஜய் மீதான விமர்சனங்கள் பல்வேறு பக்கங்களிலிருந்தும் எழ ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கூட்ட நெரிசலில் மக்கள் மயங்கியது இறந்ததை அடுத்து போலீசார் அங்கு கூடிய ஆதரவாளர்கள் மீது தடியடி நடத்தி கலைத்திருந்தமையும் காணக்கூடியதாக இருந்தது.
Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.